விஜய் மகன் படத்துல இத்தனை வாரிசு நட்சத்திரங்களா? உண்மையா இல்ல உருட்டான்னு தெரியலையே? நடிகர் விஜயோட மகன் ஜேசன் சஞ்சய் இயக்கக்கூடிய படம் பத்தின தகவல்கள் வெளியாயிருக்கு. லைகா தயாரிப்புல ஜேசன் சஞ்சய் படம் இயக்க போறதா போன வருஷம் அறிவிப்பு வெளியாச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த படம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியாம இருந்த நிலையில இப்போ ஜேசன் சஞ்சய் படம் இயக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. நடிகர் கவின் தான் ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல நடிக்க போறதா தகவல்கள் வெளியாச்சு. ஸ்டார் படத்தோட ரிலீஸுக்கு முன்னாடி பேசும்போது கூட கவின் அதை பத்தி சொல்லியிருந்தாரு. வெறும் பேச்சுவார்த்தை மட்டும்தான் நடந்துச்சு, ஆனா உறுதியாகல அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலையில சியான் விக்ரமோட பையன் துருவ் விக்ரம தான் ஜேசன் சஞ்சய் இயக்க போறதா லேட்டஸ்ட் தகவல்கள் உலா வருது. போன ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் விஜய் நடிச்சு வெளியான வேட்டைக்காரன் படத்துல நான் அடிச்சா தாங்க மாட்ட பாட்டுக்கு அப்பா விஜய் கூட டான்ஸ் ஆடி தமிழ் சினிமாவில அசத்தல் என்ட்ரி கொடுத்தாரு விஜய் மகன் ஜேசன் சஞ்சய். அதுக்கப்புறமா வெளிநாட்டுல இயக்கம் தொடர்பான படிப்பு படிச்சுட்டு வந்த அவரு சில குறும்படங்களையும் இயக்கியிருந்தாரு. இந்த நிலையில லைகா தயாரிப்புல படம் இயக்க போறாரு. விஜயகாந்த், ரஜினிகாந்த், பாக்யராஜ் அப்படின்னு பல முன்னணி நடிகர்களை வச்சு பல படங்களை இயக்குன பிரபல இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் மாதிரியே அவரோட பேரனான ஜேசன் சஞ்சயும் இயக்குனராக தமிழ் சினிமாவில களமிறங்க முடிவு பண்ணியிருக்காரு. அப்பா விஜய் மாதிரி ஹீரோவாயிடுவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில டிரெக்ஷனை ஜேசன் சஞ்சய் கையில எடுத்திருக்கிறதும் நல்ல முடிவுதான் அப்படின்னு சொல்லப்படுது. சியான் விக்ரமோட பையன் துருவ் விக்ரம் மாதிரி செல்வராஜ் இயக்கத்துல பைசன் படத்துல நடிச்சிட்டு வரக்கூடிய நிலையில அடுத்ததா ஜேசன் சஞ்சய் இயக்கத்துல நடிக்க போறதா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல ஹீரோயினா சங்கரோட பொண்ணு அதிதி சங்கர் நடிக்க போறாங்க அப்படின்னும் ஏ ஆர் ரஹ்மானோட பையன் ஏ ஆர் அமீர் இசையமைக்க போறதாவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த படத்துக்கு பேரு நெப்போ கிட்ஸா அப்படின்னு நெட்டிசன்கள் கலாய்ச்சிட்டு வராங்க. இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரத்திலேயே லைக்கா நிறுவனம் வெளியிடும் அப்படின்னு தெரியுது. அப்பதான் விஜயோட பையன் இயக்கக்கூடிய படத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரிய வரும். கோலிவுட்டோட டாப் நடிகர் விஜய் இப்போ கோட் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. அடுத்ததா ஹெச் வினோத் இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அறுபத்தி ஒன்பதாவது படமா உருவாக்கக்கூடிய அதுதான் தன்னோட கடைசி படமா இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் அறிவிச்சிட்டாரு. அந்த படத்தை முடிச்சுட்டு முழுக்க முழுக்க அரசியல கவனம் செலுத்த போறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேர்ல கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் சட்டப்பேரவை தேர்தல்ல போட்டியிடுறாரு. விஜய் சினிமாவில இருந்து ஒதுங்குறது அவரோட ரசிகர்களுக்கு சோகத்தை கொடுத்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கிறது விஜயோட பையன் ஜேசன் சஞ்சய் சினிமாவுக்கு வந்திருக்கிறது தான். ஆனா தன்னோட அப்பா மாதிரி நடிகரா இல்லாம தாத்தா மாதிரி இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்காரு. வெளிநாட்டுல சினிமா சம்பந்தப்பட்ட படிப்பு முடிச்சிருக்கக்கூடிய ஜேசன் சஞ்சய் ஏற்கனவே ஒரு குறும்படத்தையும் இயக்கியிருக்காரு. ஜேசன் சஞ்சய்க்கு இருபத்தி ஒரு வயசு தான் ஆகுது. இந்த வயசுல அவர் படம் இயக்க வர்றது நிறைய பேர்கிட்ட பாராட்ட பெற்றிருக்கு. அதுலயும் ரொம்ப பெரிய தயாரிப்பு நிறுவனமான லைக்காவோட பேனர்ல அவர் தன்னோட முதல் படத்தை இயக்குவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அதை பத்தி அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் பல மாசத்துக்கு முன்னாடியே வெளியாச்சு. இதுக்கிடையில ஜேசன் சஞ்சய் இந்த வயசுலயே சினிமா இயக்கிறது விஜய்க்கு பிடிக்கல அப்படின்னும் அதனாலதான் இந்த விஷயத்துல அவர் மௌனம் காத்துட்டு வராரு அப்படின்னும் கிசுகிசு ஓடுச்சு.
ஜேசன் சஞ்சய் இயக்க போறாரு அப்படின்னு சொன்னதும் யார் ஹீரோ அப்படிங்கறதான் ரசிகர்களோட கேள்வியா இருந்துச்சு. முதல்ல விஜய் சேதுபதி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா விக்ரமோட பையன் துருவ் விக்ரம் அப்படின்னு சொன்னாங்க. கவின் கிட்டையும் பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்பட்டுச்சு. இதுக்கிடையில ஜேசனோட இயக்கத்துல நடிக்க நடிகர்கள் தயங்குறதாவும் ஒரு தகவல் வட்டமடிச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில ஜேசன் சஞ்சயோட முதல் படம் பத்தின தகவல் வெளியாயிருக்கு. அதுபடி லைக்கா நிறுவனத்துல இப்போ சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கிறதாவும் அதன் காரணமா ஜேசன் சஞ்சய் படத்தை தயாரிக்க முடியாத சூழல் உருவாயிருக்கிறதாவும் சொல்லப்படுது. இதனால படம் டிராப் ஆயிட்டதோ அப்படிங்கிற கவலையில இருந்த ஜேசனுக்கு விஜய் அட்மின் ஜெகதீஷ் கை கொடுத்திருக்காராம். அதாவது இந்த படத்தை ஜெகதீஷே தயாரிக்க இருக்கிறதாவும் ஒரு பேச்சு எழுந்திருக்கு.